விற்ற சகோதரன் தான் இன்னைக்கு அந்த ஊருக்கே ஒரு அதிபதியா இருக்கிறான். அவனிடத்திற்கு தான் நம்ம போகிறோம் என்பது அவர்களுக்கு தெரியுமா? ஒன்றை மாத்திரம் நீங்க நினைத்து கொள்ளுங்கள், ஒருத்தர் மேல தேவனுடைய தரிசனம் இருந்து விட்டால், ஒருத்தர் மேல தேவன் ஒரு சித்தம் ஒரு திட்டம் வைத்து விட்டால், எத்தனை வருடங்கள் ஆனாலும் அல்லது எத்தனை தடைகள் வந்தாலும் அந்த தரிசனம் அந்த சொப்பனம் நிச்சயமாக நிறைவேறியே தீரும். ஏன்னா தேவன் வைத்தது சாதாரணமானது அல்ல, அது வீணும் விருதாவமாய் போகிற காரியம் அல்ல. அப்படித்தான் இவன் அந்த இடத்துல இருக்கும் பொழுது சகோதரர் போகிறார்கள். அவர்களை பார்க்கும் பொழுது அவனுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அவன் நினைச்சு பார்த்திருப்பானா? யோசேப்பே நினைச்சு பார்த்திருப்பானா? அவ்வளவுதான், நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாம் முடிந்து விட்டது, நம்மை விற்று போட்டு விட்டார்கள், நம்ம இன்றைக்கு ஏதோ ஒரு ஊர்ல கண்ணுக்கு தெரியாத தூரத்துல அடிமைத்தனத்துல இருக்கிறோம், சிறையிருப்புல இருக்கிறோம். இன்றைக்கு ஏதோ கர்த்தருடைய கிருபையினால, கர்த்தர் நம்மேல் வைத்த தயவினால இன்றைக்கு இந்த இடத்துக்கு ஒரு அதிபதியா